வட்டப்பகுதியில் 1984-85ஆம் ஆண்டில் ரயத்துவாரி நிலங்களை தமிழ்நாடு அரசு பட்டா போட்டு 85 குடும்பங்களுக்கு கொடுத்தது. அந்த நிலங்கள், அந்த உச்சவரம்பு நிலங்களை மீட்டு பட்டா கொடுத்த மக்களுக்கு வழங்க வேண்டுமென 40 ஆண்டுகளாக அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கை தீர்க்கப்படாமல் இருந்ததால் இன்றைக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி 85 குடும்பங்களைச் சேர்ந்த மக்களையும் ஒன்றாக திரட்டி இன்றைக்கு அந்த நிலங்களை அபகரித்தவர்கள் மீது ட்ரெஸ்பாஸ் வழக்கு போட்டு உடனடியாக அவர்களை கைது செய்து நிலத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். அந்த நிலங்களை எல்லாம் பட்டா கொடுத்த குடும்பங்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி உடுமலை வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு தலையிட வேண்டும், மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும், காவல் கண்காணிப்பாளர் தலையிட வேண்டும். அனைத்து அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து நிலத்தை மீட்டு தர வேண்டும் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்கிறது.